ஹே காய்ஸ், வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கூட வந்து பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே அளவுக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. இந்த நியூஸ் பற்றி பேசுறதுக்கு தான். அதாவது காற்றில் கரைந்த காதலாக நிற்கிற நம்ம gvprakash and சைந்தவியோட செப்பரேஷன் தான். ஸோ டெஃபினட்டாக இதை பார்த்த பலருக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருந்திருக்கும். ஏன்னா பதினோரு வருட கல்யாண வாழ்க்கை, பதினெட்டு வருட காதல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சா அப்படின்றது ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. பட் இந்த நியூஸ் டூ டேஸ் முன்னாடியிலேருந்தே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நியூஸ் சேனல்ஸ் நிறைய சேனல்ஸில் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இது எவ்வளவோ பெரிய சேனல் சொல்லியும் அதை நம்ப முடியாத அளவுக்கு இந்த கப்பல்ஸ் மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இவங்க பியூட்டிஃபுல் கப்பல்ஸ் பா, இவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை வராதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குள்ள இந்த விவாகரத்து வரைக்கும் போகிறாங்க அப்படின்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஸோ அதை விட ரொம்ப பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, இவங்க ரொம்ப வருஷமாக காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்கூல் டைம்ல இருந்தே அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கரம் பிடிக்கிறதுக்கு நிறைய ஒரு பெரிய போராட்டங்களுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள இருந்த அன்பு அப்படின்றது ஒவ்வொரு நாளும் வளர்ந்துட்டு இருந்திருக்கு அப்படின்றத சைந்தவி பல இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜிவி வந்துட்டு சைந்தவியை பற்றி பேசும்போது ஒரு இன்டர்வியூவில் இப்போ கூட அது ரீசெண்டாக நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, எல்லாரும் பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா மந்த்லி வர்சரி அப்படின்னு ஜிவிக்காக சைந்தவி செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். அதாவது ஜூன் டுவெண்ட்டி செவன்த் அவங்க மேரேஜ் டேட்டா. ஸோ ஒவ்வொரு மந்த்தும் டுவெண்ட்டி செவன்த், இப்போ ஜூன் டுவெண்ட்டி செவன்த்தா, அடுத்து July twenty seventh, August twenty seventh, அப்படி ஒவ்வொரு மந்த் டுவெண்ட்டி செவன்த் வரும்போதும் அவருக்காக ஒரு கிஃப்ட் கொடுத்து மந்த்லி வர்சரி அப்படின்றத செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். ஸோ அவருக்கே ஜாலி ஆயிருமா, ஒவ்வொரு மாதம் இருபத்தி ஏழு வரும்போது ஓகே என்கிட்ட இப்போ இந்த பொருள் இல்லை, இதை நான் கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணு அப்படின்ற அளவுக்கு ஒவ்வொரு தடவையும் அவரை சர்ப்ரைஸ் பண்ணி அந்த லவ்வை செரிஷ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க சைந்தவி. அண்ட் சைந்தவியும் ஜிவியை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு பொறுப்பான கணவராக இருந்திருக்காரு, ஒரு பொறுப்பான அப்பாவாக இருந்திருக்காரு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டாகவும் நான் அவரை பார்த்துருக்கேன், ஒரு குழந்தையோட அப்பாவாகவும். ஃபேமிலியை எப்படி ரன் பண்ணணும் அப்படின்றது ஜிவி ஒரு கேரி பண்ணுறதெல்லாம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சைந்தவி சொல்லியிருக்காங்க. ஜிவி பர்சனல் லைஃப்ல எந்த அளவுக்கு ஒரு பேலன்ஸ்டான பர்சனோ அதே அளவுக்கு ப்ரொஃபஷனலும் இருப்பார் அப்படின்றாங்க. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறமாவும் சரி, ஒரு சாங் கம்போஸ் பண்ணுறாங்க, ஜிவி அங்கே மியூசிக் டைரக்டராக இருந்தால் இவங்களுக்கு பயமாக இருக்குமாம், ஏன்னா ஏதாவது திட்டிடுவாரு அப்படின்னு. ஏன்னா ரெண்டு மூணு டேக் மேலே போயிடுச்சுனாலே என்ன நீ ஒழுங்காக பாடுறியா இல்லையா அப்படின்ற அளவுக்கு கேட்டுருவாராம். ஸோ நம்மளோட ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லீனியண்ட்டாக இருக்கிறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. ப்ரொஃபஷனல் வந்துட்டா மனுஷன் வேற மாதிரி. So personal life professional life ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுவார் ஜிவி அப்படின்ற அளவுக்கு ஜிவியை பற்றி பல இடங்களில் புகழ்ந்த சைந்தவியும் பேசியிருக்காங்க. இவ்வளோ அன்பா அந்யூன்யமாக இருந்த இவங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை அப்படின்றது பல சேனல்ல பல விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஜிவி வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கிற வரைக்கும் ஓகே, அவரோட லைஃப் நல்லா ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் எப்போ அவர் நடிகராக ஆனாரோ அதுக்கப்புறம் ஜிவி ஆளே மாறிட்டாரு. ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கம்மியாயிடுச்சு, நிறைய படங்கள் மியூசிக் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாரு. பட் சைந்தவிக்கு நிறைய அவர் மேலே வருத்தங்கள், ஹீரோயின்ஸ் கூட ரொம்ப நெருக்கம் காட்டுறாரு அப்படின்ற அளவுக்கு அவங்க வருத்தப்பட்டு ஜிவி கிட்ட பேசினாலும் ஜிவிக்கு அதை நின்று கேட்கறதுக்கு கூட டைம் இல்லை. அடுத்தடுத்த படங்கள்ல ஆக்டர், மியூசிக் டைரக்டர், ப்ரொடியூசர் அப்படின்ற அளவுக்கு அவர் ரொம்ப பிஸியாக இருந்துட்டாரு. ஸோ சைந்தவிக்கு அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்ற மாதிரி விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு சில சேனல்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இதுல கேஸ்ட் எல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஜிவி வந்துட்டு திராவிட கருத்துக்கள் பேசுறவர், ஆனா சைந்தவி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு சனாதானம், அதாவது சைந்தவியை விட சைந்தவி அம்மாவை சொல்றாங்க. ஜீவி வந்து மாமியார் கொடுமை தாங்க முடியாம தான் இந்த டிவோர்ஸே பண்றாரு. ஏன்னா சைந்தவியோட அம்மா ரொம்ப பெரிய டார்ச்சர், அவங்க வந்து இந்த சனாதன கொள்கைகள் உடையவங்க. அதனால தான் ஜிவி பிரகாஷை கம்பல் பண்ணி அமித்ஷாவெல்லாம் மீட் பண்ண வச்சாங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்களோட சைந்தவி ஃபேமிலி அவரை பயங்கரமா ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளேயும் கேஸ்ட்டை இழுத்து கொண்டு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஜிவி அண்ட் சைந்தவிக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, நாங்கள் செப்பரேட் ஆக போறோம் அப்படின்னு சொல்லி போறாங்க. மேபி இந்த ஒரு செப்பரேஷனே அவங்களுக்குள்ள அந்த ஒரு டைம் கேப்பே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ மிஸ் பண்றோம், எவ்வளோ லவ் பண்ணியிருக்கோன்றதை புரிய வைக்கலாம். ஆனால் இந்த சேனல்ஸ்லாம் சும்மா இல்லாமல் பழைய கதைகள், அதாவது கயல் ஆனந்தி கூட நடிக்கும்போது அவர் அப்படி பண்ணாரு, அவரை ரூம் போட்டு அங்கே போனார் இங்கே போனாருன்னு அப்படின்னு பழைய பழைய கதைகளாகட்டும், பழைய பழைய அந்த பேச்சுலர் படத்தில் அவர் கூட நடிச்சாங்க இல்லையா ஹீரோயின், அவங்கள வச்சு சேர்த்து பேசுறதாகட்டும், இல்லை சைந்தியோட அம்மாவை தப்பாக பேசுறது, இல்லை கேஸ்ட் தான் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்ற அளவுக்கு எல்லாரும் இதை மாற்றி மாற்றி பேசி பேசி பிரச்சனையை பெருசு பண்ணி நாளைக்கு இவங்களே பழைய மறந்த விஷயங்களெல்லாம் யோசிச்சு வச்சு ஆமா இல்லை ஜீவிக்கு அத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சுல அப்படின்னு சைந்தவியை யோசிக்க வைக்காம விட மாட்டாருங்க போல இருக்கு. ஸோ என்னதான் இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கான ஒரு ப்ரைவசி கொடுங்க, எங்கள் ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாராக இருந்தாலும் சரி இதை பற்றி பேசாதீங்க, ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட்காக அந்த கன்சர்னில் தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கேன்னு சொன்னாலும் ஆப்வியஸாக நீங்கள் ஒரு செலிப்ரிட்டி அப்படின் போது ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு ஒரு சிலர் அதை பணம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக நியூஸ்க்காக பேசுகிறவங்க பேசினாலும் இன்னும் பலரும் வந்துட்டு ninety percentage of the people வந்து இதை வருத்தப்பட்டு தான் பேசுகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கப்புள்ஸை நாங்கள் மிஸ் பண்ண போகிறோமே, உங்களுக்குள்ள என்ன பிரிவு வந்தாலும் சரி உங்களோட அந்த பாடலும் இசையும் என்றைக்குமே பிரியக்கூடாது, அவரோட மியூசிக் டைரக்ஷன் நீங்கள் டெஃபினட்டாக பாடுங்க அப்படின்ற அளவுக்கு உங்கள் மேலே வருத்தப்பட்டு உங்கள் மேலே ஆதங்கப்படுற ஃபேன்ஸும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஓகே, ஃபைனலி ஜிவி மேலே சொல்கிற ரூமர்ஸ் படி அவருக்கு வேற ஒரு அஃபேர் இருக்கலாம், அந்த அஃபேருக்காக அவர் இதை வந்து வேண்டாம், இந்த மேரேஜ் லைஃப் போதும்னு நினச்சிருக்கலாம். அப்படி இல்லை வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்மள பலருமே என்ன பண்ணுறோம், இந்த சொசைட்டிக்காகவும் நம்மளோட குழந்தைகளோட ஃபியூச்சருக்காகவும் பயந்துக்கிட்டு ஓகே பிடிக்காத வாழ்க்கையாக இருந்தாலும் ஃப்ளக்ஸ் ஆகி போவோம் அப்படின்னு போயிட்டு இருக்கும். பட் அது அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதை முடிச்சிக்க ட்ரை பண்ணலாம். But whatever it is அவங்க டிசிஷனுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஸோ இதை பற்றி ரொம்ப ஜாஸ்தியாக பேசி அவங்களை இன்னும் நம்ம இரிட்டேட் பண்ண வேண்டாம். பட் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் நம்ம சைட்லேருந்து சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, அன்வி அவங்களோட பாப்பா. ஸோ அந்த பாப்பா மேலே ஈக்குவல் ரைட்ஸ் ரெண்டு பேருக்குமே இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு ஃபியூச்சர், நாளைக்கு சைந்தவிக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையலாம், ஜீவிக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையலாம். ஆனால் அந்த குழந்தை gvprakash and சைந்தவியோட குழந்தை அன்வி மேலே ரெண்டு பேருக்குமே உரிமை இருக்குது, ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அம்மா கிட்ட தானே இருக்கிறாங்க நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு இல்லாமல் ரெண்டு பேருமே அந்த குழந்தை மேலே அதே அன்பை கொடுங்க. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கும் வேறு வேறு வாழ்க்கை இருந்தாலும் அந்த குழந்தையோட வாழ்க்கையோட மூலாதாரமே நீங்கள் தான். ஸோ டெஃபினட்டாக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். gvprakash and saindhavi சொன்ன மாதிரி அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுப்போம், என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஒரு ஷாக்கிங் நியூஸ் கேட்டதுமே உங்கள் மைண்டில் ஸ்ட்ரைக்கான விஷயம் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.